நம்ம jathagam பார்த்தோம் பண்ணிட்டோமே, இதாகி போச்சு, அதை போய் சொல்லக்கூடாதுல்ல, அதான் ஜாதக நம்பிக்கை தான்.
இந்த ராசி இல்லாதவ அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார், இப்ப கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வீட்டுக்கு வருது
அதெல்லாம் நம்பிக்கை.
அதெல்லாம் தப்புமா? என் பொண்ணு கூட கல்யாணம் வச்சு அதை கையை வச்சுக்கினா அது ராசியா சொல்ல முடியும், அதெல்லாம் இல்லை.
அவங்கவுங்க பண்ணுறது அவங்கவுங்க செயல் அவங்கவுங்களோட இதுதான் நடக்குமே தவிர ராசி இதெல்லாம் வந்து
பட் 100% இல்லை, ஓரளவுக்கு நம்பிக்கை. கரெக்டான அஸ்ட்ராலஜர் கிட்ட போனா கரெக்டா ப்ரெடிக்ட் பண்றாங்க.
அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் தப்பு. நான் நிறைய முன்னாடி பார்த்தேன், பார்த்துட்டு பயந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்க்கறது கிடையாது. என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு வந்துட்டேன் நான்.
கண்டிப்பாக அதில் எந்த இதுவும் சம்மந்தமும் கிடையாது. அதெல்லாம் ஃபிசிக்கலி அவங்க இதுவாக இருக்கணும், மென்டலி இதாக இருக்கணும், அதுதான் ரீசனே தவிர ராசி வந்து ரீசன் கிடையாது.
ஃபேட் அதெல்லாம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மக்கள் இன்னமும் இந்த jathagam ராசி இதெல்லாமே நம்புறாங்களா? அதாவது என்னன்னா, ஒரு மூட நம்பிக்கை மாதிரி, ஒரு சின்ன இடத்துக்கு போகணும்னா கூட நான் சகுனம் பார்த்துட்டு தான் போவேன், நல்ல நேரம் பார்த்துட்டு தான் போவேன், இல்ல கல்யாணம் பண்றேன்னா இந்த ஜாதகம்லாம் பொருந்தி இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், அப்படி இல்லைன்னா என் பையன் தனியாவே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இன்னமும் அந்த மூட நம்பிக்கையை நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு சைடு இருந்தாலுமே ஒரு சில மக்கள் இந்த நல்ல நேரம்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன், நான் வேலை பார்த்தாதாங்க எனக்கு சோறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு இருக்காங்க. மக்கள் இன்னமும் இதெல்லாம் நம்புறாங்களா அப்படின்ட்டு மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. jathagam ராசி இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
நம்பிக்கை தான். கோயிலுக்கு போகிறோம், கடவுள் நம்புகிறோம். jathagam பார்த்தா தான் எதையுமே நல்லது கெட்டது தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்துலேயே இருக்க முடியுமா? அந்த காலத்தில் jathagam பார்த்தா எல்லாமே பண்ணாங்க. இப்போ அதுமாரி பார்த்து தான் ஆகணும். ஒரு பொண்ணு கல்யாணம் பையனை கல்யாணம் எது பார்க்குறோம்? jathagam நம்பிக்கை தான். அதை பார்த்தா தான் எது நல்லது கெட்டது தெரியும். திருப்பி திடீர்னு கல்யாணத்தை பண்ணிவிட்டு நம்ம jathagam பார்த்தா பண்ணிட்டோமே, இதாகி போச்சு, அதை போய் சொல்லக்கூடாதுல்ல, அதான் ஜாதக நம்பிக்கை தான்.
அதெல்லாம் வந்து உண்மைதான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளோட முன்னோர்கள், நம்ம சித்தர்கள்லாம் கணிச்சிருக்காங்க. வானவியல் சாஸ்திரம்னு இருக்குது. ஸோ நம்மளோட சித்தர்கள் அது பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அஸ்ட்ராலஜி மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் அதை கணிக்கக்கூடிய அளவுக்கு அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக கணிக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல.
இந்த jathagam ராசி எல்லாம் பாக்குறாங்கல்ல மேம், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க மேம்?
அது அவங்கவுங்களோட சொந்த விருப்பு வெறுப்பை ஏற்று நடக்கிறது தாங்க. எனக்கு அதுலலாம் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இருக்கவங்கள நம்ம எதுவும் அவாய்ட் பண்ணி பேசக்கூடாது. அதனால எதுவும் நான் சொல்றதுக்கு இல்லை.
அதுலயே ரொம்ப நம்பிக்கையா இருக்கவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
அது அவங்களுக்கு அது நம்பிக்கைப்படுற தொட்டு அவங்களுக்கு எதனா நல்லது நடந்திருக்கலாம், எதையோ வச்சு நல்லது நடந்திருக்கலாம். அதனால நம்ம நடந்த பார்த்ததால தான் அது நல்லது நடந்ததுன்னு அவங்க நினைச்சிருக்கலாம். அதால அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கலாம்.
கெட்டதுன்னு ஒரு விஷயம் ராசி வச்சு ஒதுக்குறாங்கல்ல மேம், அதை எப்படி பாக்குறீங்க மேம்? இப்ப எதுக்கு காரணம்னாலும் நீ ராசி இல்லாதவ அதனாலதான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்றாங்கல்ல.
அது அப்படி கிடையாது. அது அவங்களுக்கு ஏதோ தொடங்க போய் அது தப்பா நடந்திருக்கலாம். அது ராசி வச்சு சொல்றது தப்பு தான். அது
இந்த ராசி இல்லாதவ அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே சார், இப்ப கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு வீட்டுக்கு வருது அப்படின்னா
அதிலலாம் நம்பிக்கை கிடையாது.
அதெல்லாம் தப்புமா. என் பொண்ணு கூட கல்யாணம் வச்சு அதை கையை வச்சுக்கினா அதை ராசியாக சொல்ல முடியும். அதெல்லாம் இல்லை. சில நடக்குது வந்து நடந்தாகணும், அது நம்ம தவறு, திருத்த முடியாது. அதெல்லாம் வந்து குறை சொல்லக்கூடாது. jathagam பார்த்து பண்ணுறது எவ்வளோ நல்லதுன்னு அந்த காலத்தில் சொல்லி வச்சுக்கிறாங்க.
எந்த கட்டத்துக்கு மேல jathagam பாக்குறத விட்டுட்டீங்க மேம்? ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்?
பர்பஸாக எந்த இதுவும் கிடையாது. சில இதெல்லாம் நமக்கு வந்து மனசு வலிக்கும் போது வேண்டான்ற மாதிரி தோணும், அவ்வளோதான்.
இப்போ ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ராசி தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே மேம்.
நான் ஒத்துக்கவே முடியாது. அவங்கவுங்க பண்ணுறது அவங்கவுங்க செயல் அவங்கவுங்களோட இதுதான் நடக்குமே தவிர ராசி இதெல்லாம் வந்து ஒத்துக்க முடியாது.
jathagam ராசி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்க நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா? அது
பார்த்து வச்சவங்க நல்லா இருக்கணும்னு சொல்ல முடியாது, பார்க்காத கட்டினும் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க மனசை பொறுத்து தான் வாழ்க்கை. அட்ஜஸ்ட் பண்ணின்னு போனால் நல்லபடியாக இருக்கும். விட்டு கொடுத்துட்டு போனால் இன்னும் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு வாழறது தான் நல்லது. அது ராசியாலெல்லாம் கிடையாது.
இப்ப நீயா நானால ஒரு டாக் போச்சு மேம். 9 வருஷமா, அதாவது ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு 1.5 மாசத்துலயே கணவன் இறந்துட்டாங்க. ஆல்ரெடி அம்மா அப்பா கிடையாது. இப்ப ரெண்டாவது கல்யாணம் ஆகி அவங்களுக்கு 9 வருஷமா குழந்தையே இல்லை. இதுக்கு ராசி தான் காரணம் அப்படின்னு சொல்லி மக்கள் பேசுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க மேம்?
அவங்களுக்கு இல்லைப்பா, அது அவங்களோட விருப்பம்ப்பா. அது அவங்க ராசியாலெல்லாம் இல்லை, அவங்க ஏதோ அவங்களுக்குள்ள எதனா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கூட இருக்கலாம்ல. அது ராசி வச்சு கிடையாது. மனம் ஒத்து போயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்க விருப்பம் தான் அது. மற்றவங்க யாரும் அதை பற்றி கருத்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
jathagam ராசி எல்லாம் பாக்குறாங்கல்ல மேம், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ம். இல்ல, அதெல்லாம் உண்மைதான் ஆக்சுவலா. பட் ரொம்பவும் அதுல போய் பார்க்கக்கூடாது. கரெக்டான அஸ்ட்ராலஜர் கிட்ட கரெக்டான ப்ரெடிக்ஷன் வந்து அதெல்லாம் it is true to my knowledge. To some extent it is okay. But ரொம்ப வந்து அது போய் முழுகி பார்க்கறது வந்து தப்பு. ஓரளவுக்கு பார்க்கலாம்.
நீங்க jathagam இதெல்லாம் நம்புறீங்களா?
நம்புகிறோம்.
எந்த இன்சிடென்ட்ல இருந்து jathagam பார்த்தா கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திருமண பொருத்தத்துக்கு வந்து jathagam வந்து ஒரு முழுசானா முழுசாக நம்ப மாட்டோம். அந்த பொருத்தத்தை மட்டும் தான் பார்ப்போம். அதை சார்ந்து தான் jathagam தான் ஃபுல்லாலாம் அப்படின்னு நம்புவோம்.
இந்த காலத்துலயும் jathagam ராசி இதெல்லாமே நம்புறாங்களா மேம்?
நாங்கள் நம்புகிறோங்க, நம்புறவங்க இருக்காங்க. ஆனால் இருக்குதான் இருக்குது, அந்த உண்மை இருக்க தான் இருக்குது. ஏன்னா பார்க்காம இருந்தால் நிறைய ப்ராப்ளம் வரதான் வருது. அதாவது ரொம்ப டீப்பாக டே டு டே பார்க்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு பேசிக்காக பார்க்கணும் தான்.
அதை பார்த்தும் ப்ராப்ளம் வருதுன்னா அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
பட் 100% இல்லை, ஓரளவுக்கு நம்பிக்கை. கரெக்டான அஸ்ட்ராலஜர் கிட்ட போனால் கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. 100%க்கு அட்லீஸ்ட் ஒரு 80% கரெக்டாக இருக்குது. பட் கரெக்டான அஸ்ட்ராலஜர் கிட்ட போகணும். அதுதான் வந்து இப்போ எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அஸ்ட்ராலஜர் கரெக்டாக சொல்கிறாங்க, ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. மற்ற எல்லாருமே சும்மா கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க அதை. ஸோ கரெக்டான அஸ்ட்ராலஜர் கிட்ட போனால் அந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் கரெக்டாகவே இருக்குது. நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அது.
நீங்க எந்த கட்டத்துக்கு அப்புறம் ஜாதகம்லாம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்புனீங்க மேம்?
இங்கே மேரேஜ் தான்.
ஏதாவது ஒரு இன்சிடென்ட்?
ஏன்னா எங்களுது ஆக்சுவலி லவ் மேரேஜ். பார்க்குறவங்க எல்லா அஸ்ட்ராலஜர் எங்கள் வீட்டில் நிறைய பேர் போய் பார்த்தாங்க. பட் எல்லாருமே வந்து இது மேட்ச் இல்லை, அதனால கரெக்ட் ஆகாது அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் நான் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி போய் நல்ல அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்ட பார்த்தேன். அதுக்கு எனக்கு சொன்னாங்க, ஓகே நீங்கள் பண்ணிக்கலாம், பட் கொஞ்சம் பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. நான் கல்யாணம் ஆகிட்ட பிறகு எனக்கு குழந்தை பிறக்கிற டைமில் நான் அஸ்ட்ராலஜர்லாம் பார்த்தேன். எனக்கு 100% அது கரெக்டாகவே நடந்திருக்கு அவங்க சொன்னதெல்லாம்.
பெரியவங்களா பார்க்கும்போது அவங்க பெரியவங்களா சொல்கிறது அது தப்பு கிடையாது. பட் ஆனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் இப்போ இருக்க சின்ன சின்ன பசங்க அதெல்லாம் யாரும் பெருசாக கன்சிடர் பண்ணுறது கிடையாது. ஆனால் பெரியவங்க சொல்கிறது, பெரியவங்களா இதை பற்றி சொல்கிறது ஒரு விதத்தில் அது கரெக்டாக தான் இருக்கும்.
நீங்க ஜாதகம் ராசியெல்லாம் நம்புறீங்களா?
நானா? நான் நம்புவேன். நான் ஜாதகம் ராசி நம்புவேன்.
இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ராசி இல்லாதவ, இந்த குடும்பத்துக்கு இந்த பொண்ணு வந்தனாலதான் ராசி போயிருச்சு, நீ வந்தனாலதான் தரித்திரம், அந்த மாதிரிலாம் சொல்றாங்கல்ல மேம், அதுக்கு என்ன நினைக்கிறீங்க?
அதுக்கும் இதுக்கு ராசிக்கும் சம்மந்தம் கிடையாது. அது ராசின்றது வேற, இந்த பொண்ணு வந்ததுனால தான் இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்றது வேற. அது அவங்களா மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது.
அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் தப்பு.
சொல்லுவாங்கல்ல மேம்.
ஏதோ அவங்கவுங்க பிறக்கிற நேரம் ஒன்று இருக்குங்களா, அதில் சில கிரகங்கள் இருக்குது. அதில் வர்ற அவங்க வந்து பார்த்தா கூட அவங்க அனுபவிக்க வேண்டியது ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் என்ன ஒன்று சொல்கிறேன்னா, நான் நிறைய முன்னாடி பார்த்தேன், பார்த்துட்டு பயந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்க்குறது கிடையாது. என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு வந்துட்டேன் நான். பார்க்காம இருக்கிறது நல்லதுங்க. அதாவது முக்கியமாக மேரேஜுக்கு பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அது அவங்க இஷ்டம், அவங்க பார்க்கட்டும். பார்க்காம என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு தைரியமாக இருக்கிறவங்க லைஃப்பில் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் பார்த்தேன், சில சமயங்களை பார்க்காத போது பார்த்துருக்கலாமோ, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. அது பார்க்காம இருந்தபோது நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. அதான் பிரச்சனைகள் ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபேஸ் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு தோணுச்சு, முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நம்ம இதை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கலாமோ, கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாமோ சுச்சுவேஷன் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் எல்லாம் ஃபேஸ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இந்த ஏஜில் எனக்கு என்னென்னா, தேவையில்லை, பட்டுட்டோம் இதுக்கு அப்படின்னு தோணுது. ஸோ நான் பார்க்கவும் பார்த்துருக்கேன், பார்க்காமலும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
இப்ப நிறைய அம்மாக்கள்லாம் படங்கள்லயே பார்த்திருப்பீங்க, ஆணி போய் ஆவணி வந்தா என் பையன் டாப்ல வந்துருவான், ஜாதகம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு திறமை வேணும்னு நினைக்கிறீங்களா? ஜாதகத்துல இருந்துச்சுனாவே அவங்க முன்னேறிடுவாங்கன்னு?
திறமை தான் வேணும்.
அதாவது அதுதான் எல்லாமே வந்து அவங்களா டிசைட் பண்ணிக்கிறது, அவங்க மைண்ட் செட் அப்படி. திறமை இருந்தாதான் இப்போ திடீர்னு அந்த மந்த் போனோடனே இந்த மந்த் உடனே எப்படி பெரிய ஆளா வர முடியும்?
எல்லாருக்கும் வந்துடும்னா அவன் எல்லாமே வீட்டில் படுத்து கிடப்பான்.
அப்ப எல்லாருமே jathagam பார்க்க வேணாம்ல, ஒரு சிலருக்கு தானே நடக்குது.
அப்படி இல்லைம்மா, பார்க்கறது ஒரு நம்பிக்கை, கொஞ்சம் அவனுக்கு வந்து தெம்பு கிடைக்கும். நீ முன்னேற பண்ணும் போது அவன் கொஞ்சம் உழைக்க பார்ப்பான், கொஞ்சம் முன்னேறலாம், நல்லா இருக்கு ராசி, நம்ம கஷ்டப்படலாம் அப்படின்னுவாங்க.
இப்போ ரீசெண்டாக நீயா நானான்னு ஒரு ஷோ போச்சு மேம். அதுல ஒரு பொண்ணு ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகி 1.5 மாசத்துலயே அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ஆல்ரெடி அவங்க அம்மா அப்பா கிடையாது. இப்போ ரெண்டாவதா கல்யாணம் பண்ணி அந்த பையன் வந்து 9 வருஷம் ஆச்சு, ஆனா அவங்களுக்கு குழந்தையே இல்லை. இதுக்கு காரணம் ஊர்க்காரங்களா ராசி இல்லைன்றாங்க. உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
கண்டிப்பாக அதில் எந்த இதுவும் சம்மந்தமும் கிடையாது. அதெல்லாம் ஃபிசிக்கலி அவங்க இதுவாக இருக்கணும், மென்டலி இதாக இருக்கணும், அதுதான் ரீசனே தவிர ராசி வந்து ரீசன் கிடையாது.
ஃபேட் அதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி. அவங்களுக்கு இதுதான் இருக்கு அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது. இப்போ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிட்டு நல்லா இல்லாதவங்களும் இருக்காங்க. எல்லா மேட்சிங்கும் பார்த்து அதெல்லாம் அவங்களோட ஃபேட்டு தான். அது நம்ம எதுவும் பண்ண முடியாது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.